அமெரிக்கா இரண்டு துண்டாக பிளந்து போகப் போன அந்த தருணம், ஒரே ஒரு மனிதன் இந்த நாடு விழமாட்டேங்கிது என்று முடிவு செய்தார். அவர் சக்தி வாய்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இல்லை. அவர் மிகப்பெரிய படிப்பாளி இல்லை. ஆனாலும் அவர்கிட்ட இருந்தது உடைக்க முடியாத மன உறுதி. வடக்கு மாநிலமும் தெற்கு மாநிலமும் எதிர்மறை பாதைகளில் ஓடிக்கொண்டிருந்த நேரம், ஒரே ஒரு தவறான முடிவு எடுத்திருந்தாலே அமெரிக்கா என்ற நாடே இன்று இல்லாம போயிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் Abraham Lincoln அடிமைத்தனத்திற்கு இல்லை என்றார். இது அரசியல் முடிவு இல்லை, இது மனிதத்தன்மைக்கான போராட்டம். போர் வெடிச்சது, உயிர்கள் பலியானது. ஆனா அவர் பின் செல்லவில்லை. ஏனெனில் அவர் நம்பிக்கை ஒன்றுதான், நியாயம் வெல்லும். இதுவே வரலாற்றையே மாற்றிய தருணம்.
நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. போரின் தீ இன்னும் அணையவில்லை. நாடு முழுக்க ஒரே கேள்வி, இந்த நாட்டு ஒற்றுமை காப்பாற்றப்படுமா? அப்போதான் Abraham Lincoln வரலாற்றையே மாற்றும் முடிவெடுத்தார். 1863 Emancipation Proclamation. Confederate மாநிலங்களில் இருந்த அடிமைகள் சுதந்திரம் பெற வேண்டும் என்ற உறுதி அறிவிப்பு. அந்த நொடியில் உலகம் கவனித்தது. இது அரசியல் முடிவு இல்லை, இது மனித கண்ணியத்தின் தீர்ப்பு. போர் தொடர்ந்தது. யாரும் பின் செல்லவில்லை. ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழந்துவிட்டன. ஆனால் ஒரு நம்பிக்கை மட்டும் உயிரோடு இருந்தது. என்னவென்றால், இந்த நாடு மீண்டும் ஒன்றாகும். இறுதியில் லிங்கன் எடுத்த அந்த துணிவான பாதை அமெரிக்க வரலாற்றையே மாற்றுச்சு. அடுத்த சில நொடிகளில் இந்த போரின் முடிவு எப்படி உலகத்தையே அதிர்ச்சிப்படுத்தியது தெரியுமா?
போர் உச்சகட்டத்துக்கு போய் சேர்ந்தது. நாடு முழுக்க இருள் சூழ்ந்தது போல ஒவ்வொருவரின் இதயத்திலும் பயமே நிரம்பியது. ஒவ்வொரு குடும்பத்திலும் இழப்புகள், ஒவ்வொரு வீட்டிலும் கண்ணீர். ஆனால் அந்த வலிக்கு நடுவில் Abraham Lincoln ஓர் விஷயம் மட்டும் நம்பினார்: இந்த நாடு மீண்டும் ஒன்றாகும். இறுதியில் நீண்ட கால போராட்டத்திற்குப் பிறகு யூனியன் வெற்றி பெற்றது. நாடு உடையாமல் காப்பாற்றப்பட்டது. அதுவே போதாதென்று லிங்கன் ஒரு இறுதியான வரலாறு உருவாக்கும்படி எடுத்தார். 1865இல் 13th amendment அடிமைத்தனத்தை சட்டபூர்வமாக முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த கையொப்பம் ஒரு ஆவணமல்ல, கோடிக்கணக்கான இதயங்களுக்கான விடுதலை அறிவிப்பு. ஆனாலும் இந்த வெற்றிக்காக அவர் செலுத்திய விலை உலகையே அதிர்ச்சிப்படுத்தியது தெரியுமா? அடுத்த அத்தியாயம் மிக உணர்ச்சி மிகுந்த அதிர்ச்சிகரமான தருணம். நாடு மீண்டும் ஒன்றானது. அடிமைத்தனம் சட்டப்பூர்வமாக முடிந்தது. ஆனால் அதற்கு கொடுத்த விலை உலகமே எதிர்பார்க்காத அளவுக்கு கடினமானது.
1865 ஏப்ரல் மாதம் Abraham Lincoln படுகொலை செய்யப்பட்டார். நாடு முழுக்க அமைதி இல்லை. ஆயிரக்கணக்கான இதயங்கள் உடைந்தது. ஆனால் அவர் உயிர் போயிருந்தாலும் அவர் உருவாக்கிய சுதந்திரம் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டே இருந்தது. இன்று அமெரிக்கா சுதந்திரத்தின் சின்னம். வாஷிங்டனில் இருக்கும் லிங்கன் மெமோரியல், மவுண்ட் ரஷ்மோரில் செதுக்கப்பட்ட முகம் எல்லாம் ஒரே விஷயம் சொல்லுது. இந்த மனிதர் ஒரு பிரசிடென்ட் அல்ல, ஒரு வரலாறு. 2025ல நாம என்ன கற்றுக்கணும்? வாழ்க்கை சுலபமா இருக்காது. தடைகள் வரும், தோல்வி வரும். ஆனால் உண்மைக்கு நின்னா, துணிவா போராடினா எதுவும் சாத்தியம். Abraham Lincoln நம்மை கற்பிப்பது ஒன்றுதான். ஒரே ஒரு மனிதன் கூட ஒரு நாட்டின் விதியை மாற்ற முடியும். நீங்களும் முடியும்னு நம்புங்க. உங்கள் இலக்கை பிடிச்சு நிற்குங்க. அப்போ வாழ்க்கை உங்க முன்னாடியே தலை வணங்கும். Love you all, take care. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.